தமிழர்களால வடிவம் காணப்பட்ட ஒரு சிலை இன்னைக்கு cern அப்படிங்கிற ஒரு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு அணுவை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு ஆராய்ச்சி கூடத்துல இருக்குது அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனா அதுதான் உண்மை. அதை பத்தி இன்னைக்கு சோசியல் மீடியாஸ்ல நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வருது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளக்க போகலாம். cern அப்படிங்கிறது ஐரோப்பால சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய ஆராய்ச்சி கூடம்ங்க. இங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஆட்டம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அணுக்கள், அந்த அணுக்களை பத்தி ஆராய்ச்சி பண்றதுதான் இங்க நடந்துட்டு இருக்குது. இங்க வந்து ஒரு சிலை வச்சிருக்கிறாங்க. அது எந்த சிலை அப்படின்னா, நம்ம ஊர்ல நம்ம கும்பிடுற நடராஜர் சிலை தாங்க. இந்த நடராஜர் சிலையை ஏன் அங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஆட்டம்ஸுக்கும் நடராஜருக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பாத்திரலாம் வாங்க. டாக்டர் காப்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேலை நாட்டு அறிவியல் அறிஞர் ஒருத்தர் இருக்காரு. இவர் வந்து ஒரு பிசிசிஸ்ட், பிசிக்ஸ் படிச்சவர். இவர் வந்து புத்தகங்கள்லாம் வெளியிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம இந்தியாவில கும்பிடுற இந்த நடராஜர் சிலைக்கும் இந்த ஆட்டம்ஸ் அணுக்களுக்கும் தொடர்பு இருக்குது. அந்த நடராஜர் நடனம் ஆடக்கூடிய அந்த வடிவமும் இந்த ஆட்டம்ஸ் அசையக்கூடிய அந்த வடிவமும் ஒண்ணு போல இருக்கு அப்படின்ட்டு அன்னைக்கே அவரு சொல்லியிருக்கிறாரு. இந்த dancing of atom is like a dancing of Shiva அப்படின்ட்டு சொல்றாங்க. சரி, இவர் ஒரு அறிவியல் அறிஞர், இவர் அப்படி சொல்றாருன்னே வச்சுக்கிருவோமே. அப்போ அந்த காலத்துல சோழர்கள் காலத்துல இந்த சிலைகள் வந்து வடிவம் காணப்பட்டது அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த காலத்திலே நம்ம தமிழர்களுக்கு இந்த சிலையை வடிவமைக்கும் போது இந்த அணுக்கள் பற்றிய அறிவு இருந்ததா அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழும். ஏன்னா மைக்ரோஸ்கோப் இருக்கிற இந்த காலத்துலதான் இந்த அணுக்களை பத்தி நம்ம டீப்பா ஆராய்ச்சி பண்றோம். எந்தவித ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே இல்லாம அந்த காலத்துல தமிழர்கள் எப்படி இதை கண்டுபிடிச்சிருப்பாங்க, இது சாத்தியமே இல்லை அப்படின்ட்டு தோணலாம். ஆனா கிரேசியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அணுக்களை பற்றி நம்ம இலக்கியங்கள்ல நம்ம தமிழர்கள் எழுதியிருக்கிறாங்க அந்த காலத்திலேயே. அணுவின் அணுவினை அணுக வல்லார்க்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சரி, அணுவின் சத கூறிட்ட கோணிலும் உளன் அப்படிங்கிற வார்த்தையிலும் சரி, அணுவை பிளந்து ஏழு கடலை புகுத்தி குறுகத் தரித்த குரல் அப்படிங்கிற வாசகமா இருந்தாலும் சரி, இந்த அணு அப்படிங்கிற ஆட்டம்ஸை பத்தி அன்னைக்கே நம்ம தமிழர்களுக்கு ஒரு அறிவு இருந்திருக்கு. அதை எப்படி அவங்க அணுகி இருக்காங்க, அது அவங்களுக்கு எப்படி தெரிய வந்தது அப்படிங்கிறது தான் மர்மமே. இப்போ இதை பார்த்தாச்சு இல்லையா? இப்போ தமிழர்களுக்கு இந்த அணுவினை பற்றிய ஏதோ ஒரு அறிவு இருந்திருக்குது. நடராஜருக்கும் இந்த ஆட்டம்ஸ் அணுக்களுக்கும் ஏன் ஒற்றுமையை ஒன்றுபடுத்தி பாக்குறாங்க அப்படின்ட்டு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த நடராஜர்னா யாரு, இந்த சிவன் யாரு, இந்த சிவனை பத்தி நம்ம இலக்கியங்கள்ல நம்ம நம்பிக்கையில சில பாயிண்ட்ஸை நம்ம பார்த்துருவோம்.
நடராஜர் அப்படிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா சிவனின் ஒரு அம்சமா கருதப்படுறாரு. நடராஜன் அப்படின்னா நடனத்தின் அரசன், ஆடல் வல்லான் அப்படின்ட்டு சொல்றாங்க. அவன் ஆடுறதை நிறுத்திட்டா எல்லாமே ஆட்டம் கன்றோம், அவனின்றி அணுவும் அசையாது அப்படிங்கிற வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம இந்த சிவனை வணங்கினதை நம்ம பார்த்திருப்போம். சிவன் அப்படிங்கிறவனுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா? இதே மாதிரிதான் இந்த ஆட்டம்ஸ் சொல்லுவோம் இல்லையா, இதுக்கும் சொல்றாங்க. இந்த அணுக்கள் வந்து உருவாக்கப்படுவதும் இல்லை, அழிவதும் இல்லை. The atoms are not created not destroyed அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துல இருக்கும், பிண்டத்துல இருக்கிறது தான் அண்டத்துல இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஸ்பேஸ்ல என்ன இருக்குதோ அதுதான் நம்ம உடம்புலயும் இருக்குது, நம்ம உடம்புல இருக்கிறதா இந்த ஸ்பேஸ்லயும் இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா? நம்பிக்கை அப்படிங்கிறத நிறைய பேர் நம்புறாங்க. இது ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு கருத்து மட்டுமே. இப்போ இந்த CERN CERN இந்த ஆராய்ச்சி கூடத்துல நடராஜர் சிலை வச்சிருக்காங்களே, ஏன் வச்சிருக்காங்க அப்படி பாத்தீங்கன்னா, அது வந்து இந்தியாவால அவங்களுக்கு பரிசளிக்கப்பட்டது, கிஃப்டா அந்த சிலையை கொடுத்திருக்கிறாங்க. அதனால அந்த CERN அப்படிங்கிற ஆராய்ச்சி கூடத்துல வந்து அதை அவங்க மரியாதையா ஏத்துக்கிட்டு அதை முன்னாடியும் வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திய மக்களினுடைய நம்பிக்கையை நாங்க எப்பவுமே மதிக்கிறோம் அப்படின்ட்டும் சொல்லிக்கிறாங்க. இது வந்து உண்மையா கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த சயின்டிஸ்ட் அந்த மக்களினுடைய ஒரு நம்பிக்கை ஒரு வியூகமா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஏன்னா தமிழர்கள் வந்து அந்த காலத்துல இருந்தே அட்வான்ஸ்டா இருந்தவங்க. எப்படி இதை பண்ணாங்க அப்படிங்கிற விடையே நமக்கு கிடைக்காத அளவுக்கு அந்த காலத்திலேயே பல ஆச்சரியங்களை நிகழ்த்தினவங்க நம்ம முன்னோர்கள். அதனால என்னைக்குமே அவங்களுடைய பெருமை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையாம அழியாம தான் இருக்கும். மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க காவிய தலைவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஆதரவு தரணுன்ட்டு பணிவன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.